அனைவருக்கும் வணக்கம். pope francis இறந்துவிட்டார். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிறிஸ்துவர்களின் தலைவர் என்று இவரை சொல்லலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சர்ச்சுகளும் வாட்டிகன் கட்டுப்பாட்டிலே இயங்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்திருக்கக்கூடியவர் நம்ம pope francis. உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார், இப்போ இறந்திருக்கிறார். அடுத்த போப் யார் என்று தேர்வு செய்யக்கூடிய அந்த ப்ராசஸ் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு போப் இறந்து விட்டார் என்றால் அடுத்து என்ன செய்வது, எப்படி செய்வது என்பது வந்து ஒரு பெரிய பாரம்பரியமாக நடைபெறக்கூடிய அந்த சடங்குகள், செரிமனிஸ், அதை எல்லாத்தையும் கடைபிடிப்பார்கள். நம்ம இப்போ அதை பற்றியெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த pope francis, இவருடைய இயற்பெயர் ஜார்க் மாரியோ பெர்காக்லியோ. இவர் வந்து டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அர்ஜென்டினாவில் உள்ள இருக்கக்கூடிய புயனஸ் ஏர்ஸ் நகரத்தில் பிறந்திருக்கிறார். தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையை இந்த இதற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர், இறை பணிகளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். சிறு வயது முதலே சர்ச்சுகளிலும் இறை பணியிலும் மிகுந்த நாட்டம் உடையவராக இருந்தார். அப்போதே வந்து மிகவும் எளிமையானவராக இருந்தார். ஏன் இவர் மற்ற போப்புகளிலிருந்து தனிப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் போப்பாக இருந்திருக்கார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து போப்பா இல்லை, இவர் இவர் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தைந்தில் என்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் யோசித்து செய்யக்கூடிய ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் போப்பாகவே செயல்பட்டிருக்கிறார். I think two thousand தேர்ட்டீனில் அவர் இருந்தார். அவருடைய கடந்த பத்து பன்னிரெண்டு வருடங்களாக அவர் என்ன சாதித்திருக்கிறார், எந்தெந்த விஷயங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார் அப்படின்றத பார்க்கும் பொழுது அவர் எவ்வளவு ஒரு ஹியூமிலிட்டி, ஒரு கம்பேஷனோடு செயல்பட்டிருக்கிறார் என்பது நமக்கு புரியும். அப்போஸ்டோலிக் பேலஸ், பெரிய அரண்மனை, வாட்டிகன் சிட்டியில் இருக்கக்கூடிய பெரிய அரண்மனை. அந்த அரண்மனையில் நான் தங்க மாட்டேன் அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்கார். எளிமையான அப்பார்ட்மெண்ட். அவருக்குன்னு தனியாக வந்து செஃப் கூட கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய வேலையாட்கள் எல்லாருக்கும் என்ன சமையலோ அதே சமையல் தான் இவருக்கும். ஸோ இந்த எளிமை மட்டுமே இவருடைய சிறப்பம்சமா அப்படின்னா இல்லை, அதையும் தாண்டி உலக விஷயங்களை மிகவும் புரிந்து கொண்டவராக இருந்தார். பல பேட்டிகள் கொடுத்திருக்கார். அந்த பேட்டிகள்லாம் அவருடைய அந்த சர்க்காசம், அந்த நகைச்சுவை மிக அருமையாக இருக்கும். அவருடைய பேட்டிகளெல்லாம் இப்போ தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பான கருத்துக்களை சிரித்த முகத்தோடு புன்முறுவலோடு பேசி கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம சர்ச் அப்படின்னாலே, not even a church, any religious position or religious person will always be conservative. ஆனால் இவர் அப்படி இல்லை, ரொம்ப ஃபார்வர்ட் திங்கிங்காக இருந்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட இதை சுட்டி காட்ட விரும்பணும் அப்படின்னா, ஓரின சேர்க்கை, இதை வந்து எல்லா ரிலீஜியனுமே எல்லா ரிலீஜியஸ் ஹெட்ஸுமே வந்து எதிர்க்கிறாங்க. இப்போ அவங்களுடைய சிவில் யூனியன், ஒரே இனத்தை சார்ந்த ஒரு ஆண் ஆணையோ இல்லை ஒரு பெண் பெண்ணையோ திருமணம் செய்து கொண்டால் அதை வந்து எந்த மதமும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. போப் கிட்ட கேட்குறாங்க, will you bless a homosexual couple அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு அவர் சொல்கிறார், இல்லை, ஹோமோசெக்சுவாலிட்டி is different. அந்த யூனியன், அந்த திருமணத்தை நீங்கள் வந்து பிளஸ் பண்ண சொன்னீங்க அப்படின்னா அது வந்து என்னால் செய்ய முடியாது, அது வந்து கிறிஸ்துவ வழிமுறைகளுக்கு எதிரானது. ஆனால் அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களை தனித்தனியாக என்னால் வாழ்த்த முடியும். மனிதம்தான் முக்கியம். Humanity is more important. They are human beings. I can bless them as human beings, but I cannot bless them as a couple. I cannot bless them for that union. It is against my sacred texts அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். ஒரு கடினமான விஷயம், அது எப்படி இலகுவாக அடிப்படை அன்பு, லவ் அண்ட் அஃபெக்ஷன் தான் ஹியூமனிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை தெளிவாக உணர்த்தி ஒரு ரொம்ப ஓப்பனாக இதை பற்றி பேசியிருக்காரு. ஹோமோசெக்சுவாலிட்டி is a fact என்று பேசியிருக்கிறார். இதுவரைக்கும் யாரும் அவ்வளவு போல்டாக யாருமே இதுவரைக்கும் பேசலை என்று தான் சொல்ல வேண்டும். பாலஸ்தீனியர்களுக்காக குரல் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு போப்பாக இருந்திருக்கிறார். இவர் ஆற்றியிருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள், இவர் செய்திருக்கக்கூடிய அந்த செயற்கரிய செயல்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு சரியான போப் இருந்திருக்கிறார். இவருடைய இழப்பை ஈடுகட்ட முடியுமா என்ற அந்த எண்ணம் வருகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஹெச்ஐவினாலே டாபுன்னு பார்க்குற அவர்களோடு பல மணி நேரங்களை செலவிட்டிருக்கிறார். அவங்கள ஹக் பண்ணி, அவங்கெல்லாம் தீண்டத்தகாதவர்கள் அல்ல, அவர்களும் நம்மை போன்றவர்கள் தான், மனிதர்கள் தான், அவர்களுக்கும் அந்த அன்பு தேவைப்படுகிறது, நம்முடைய அந்த அஃபெக்ஷனை அவங்க மேலே காமிக்கணும்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. பிரிசனர்ஸ், கைதிகளுடைய காலை கழுவி இருக்கிறார். தொழுநோயாளிகளோடு நேரம் செலவிட்டிருக்கிறார். இப்படி ஒரு breaking the barriers, breaking the glass ceiling என்று சொல்வார்கள், அப்படிப்பட்ட ஒரு போப்பாக இவர் இருந்து வந்திருக்கிறார். போப்பை சந்திக்காத உலகத் தலைவர்களே கிடையாது. அவரிடம் ஆசி பெறாத மிகப்பெரிய பணக்காரர்கள் கிடையாது, பிஸ்னஸ்மேன் யாருமே கிடையாது. அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட், ஒரு சிம்பிள் மேன், ஒரு பெரிய பண வசதியோ எதுவோ இல்லாதவர், பணத்தின் மீது பற்று இல்லாதவர் எப்படி, how is he able to command such respect, such power? அவருடைய ஒரே பதில், சர்வ் அதர்ஸ், மற்றவர்களுக்கு உதவியாக இருங்கள், மற்றவர்களுக்காக பணிபுரியுங்கள், எல்லாமே உங்களை தேடி வரும் அப்படின்ற அடிப்படையில் பதில் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் pope francis. இதையெல்லாம் விட கடவுளை பற்றி போப் என்ன சொல்லியிருக்கார், அது பலரையும் பல்வேறு நோக்குகளிலே சிந்திக்க வைத்திருக்கிறது. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, God is not a magician. We risk imagining God as a magician with a magic wand, but it is not so. கடவுளை நீங்கள் அப்படி பார்க்காதீங்க, அவர் உங்களிடம் இருக்கிறார், உங்களுக்கான விஷயங்களை அவர் செய்வார். ஆனால் அவர் மேஜிக் செய்வார் என்று நம்பினால் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் பைபிளில் என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி உலகம் தோன்றியது என்பதை பற்றி. ஆனால் pope francis அவர்கள் வந்து எவல்யூஷன் சரியான விஷயந்தான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எவல்யூஷனை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார் என்றால், evolution doesn't contradict creation, it requires it என்று சொல்லியிருக்கிறார். ஒரு மாடர்னாக சர்ச்சை வந்து மாடர்ன் ஆக்க வேண்டும். சி சர்ச்சுனாலே it's conservative, old school. Especially இவ்வளோ அதிகாரத்தில் மேலே போக போக இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையெல்லாம் மாடர்னைஸ் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இவர் வெளிப்பட்டு கொண்டு இருக்கிறார். அதை விட முக்கியமான விஷயம் எதை சொல்லியிருக்காரு என்று பார்த்தோம்னா, நம்முடைய பருவநிலை மாற்றத்தை பற்றி பேசியிருக்கார். நம்முடைய உலகம் ரொம்ப மோசமாக இருக்கு, குப்பை காடாக இருக்கிறது, இதை நாம் மாற்ற வேண்டும், இதை இப்படியே விடக்கூடாது, இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்கு குரல் கொடுத்திருக்கிறார். எல்லா விஷயங்களிலுமே ஒரு கருத்தை வைத்திருந்திருக்கிறார். கேபிட்டலிசம், மார்க்கெட்ஸ் இதையெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. சிறப்பான ஒரு கருத்தையும் உதிர்த்திருக்கிறார். What we need is global unity, we are one human family, we need one another என்று. எப்படி மக்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த உலகமே வந்து இந்த இன்டர் டிபெண்டன்ஸ், ஒருத்தரை சார்ந்து இன்னொருவர், man is a social animal என்று சொல்வார்கள் சோசியாலஜிஸ்ட் எல்லாம். அதுதான். ஸோ அப்படித்தான் இருக்க வேண்டும். நம்ம ஒருத்தர் மேலே ஒருத்தர் விரோதத்தை பாராட்டக்கூடாது என்ற கருத்துக்களை எல்லாம் ரொம்ப அற்புதமாக இதுவாக சொல்லியிருக்காரு. இவருடைய லாஸ்டிங் லெகசி என்று எதை சொல்லலாம் அப்படின்னா, இனிமே அந்த வாட்டிகன் சர்ச்சுடைய பார்வை பாதை பின்னோக்கி இருக்காது, முன்னோக்கி இருக்கும் என்ற அந்த ஒரு உயரிய கருத்தை எல்லோருக்கும் விட்டு சென்றிருக்கிறார். அவருடைய வாழ்விலே அவர் பல ட்ரெடிஷன்ஸை பிரேக் பண்ணியிருக்காரு. எல்லாமே எதற்காகனா எளிமையாக இருக்க வேண்டும், எல்லோரிடமும் பழக வேண்டும் என்ற அடிப்படையில் இதை செய்து காட்டியிருக்கிறார். அவருடைய இறப்பு என்பது ஒரு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. அடுத்து யார் வரப்போகிறாங்க, யாரெல்லாம் இதில் போட்டிக்கு இருக்காங்க என்பதையெல்லாம் அடுத்த இதில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.